ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, நாத்தாங்கல் எப்படி விடுறோன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். விதை நெல் எந்த முறையில் நம்ம முளைக்குதான்றதை பற்றி பார்க்க போகிறோம். நெல்லோடைய அறிவியல் பெயர் என்னென்னா ஒரைசா சட்டைவா எல். பொதுவான பெயர் நெல். இது எந்த தாவர குடும்பத்தை சேர்ந்ததுன்னா போயேசியே குடும்பத்தை சார்ந்தது. இது ஒரு புல் வகை தாவரம் நெல். நெல்லை எந்த முறையில் நம்ம ஃபஸ்ட்டே முளைக்குதான்றதை பார்த்துக்கணுங்க. ஒரு ஏக்கருக்கு 40 கிலோ விதை நெல் விட்டால் நல்லா தாராளமாக நடுங்க. நாங்கள் எதை விதை நெல்லாக விட்றோன்னாக்கா குண்டு நெல் தாங்க. நெல்லுலே பல வகை இருக்குது. சாப்பாட்டுக்குன்னு சௌபாக்கியா, கோ 25, கோ 43, குண்டு நெல், அன்னபூரணா, நிறையா விதை நெல்லுங்கள்லாம் இருக்குது. நாங்கள் குண்டு நெல் தான் விட்டிருக்கோம். ஏன்னாக்கா சீக்கிரமாக அறுவடைக்கு வளர்ந்துடும், 3 மாதத்துல அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்றதுனால குண்டு நெல் தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். விதை நெல்லை எப்பயுமே விதை நெல் விட்றதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சிடணும். அதாவது எப்படின்னா மூட்டை முழுகிற அளவு இருக்கணும். குட்டையிலோ அல்லது தொட்டியிலேயோ நல்லா மூட்டையை கட்டி ஊற வச்சிடணுங்க. 2 நாள் ஊறின பிறகு 3வது நாள் விடிய காலையிலே 2 மணிக்கு 3 மணிக்கு நம்ம எடுத்து வெளியில் வச்சிடணும். நல்லா முளப்பு கட்டுதான்னு பார்த்துட்டு விடுறதுக்காக. ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஈரப்பதெல்லாம் வடிஞ்சு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த விதை நெல்லில் முளைப்பு கட்டி நல்லா முளைஞ்சி வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம நாத்தாங்கல்ல போய் விதை நெல் அப்படியே விட்டுட்டோம்னா சில நெல்லுலாம் பதுராக இருக்கும், எல்லாமே முளையாமல் போயிடுச்சுன்னா அப்போ நம்ம ஃபீல் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம அதை முளைய வச்சு பார்த்துட்டு நாத்தாங்கல்ல நாற்று விடுறது ரொம்ப நல்லதுங்க. 2 முறை இருக்குது. ஒரு சிலர் இதெல்லாம் அப்படியே விதை நெல் அப்படியே ஊற வைக்காமலே போய் நாத்தாங்கல்ல விட்டுருவாங்க. நல்லாவும் முளையும் ஒரு சில டைம், ஒரு சில டைம் பதிர் அதிகமாக இருந்துச்சுன்னா முளைக்காமல் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திரும்ப விதை நெல் வாங்கிட்டு வந்து திரும்ப விட்ற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம முன்னாடியே அதை பார்த்துக்கிட்டா நமக்கு தாங்க நல்லது. அடுத்தது நாத்தாங்கல் எப்படி உழுவணுன்றதை பற்றி பார்க்கலாம். நாத்தாங்கலை நம்ம நாற்று விடுறதுக்கு முன்னாடி ஒரு வாரமோ 2 வாரத்துக்கு முன்னாடியோ நல்லா ஓட்டி தண்ணி பாய்ச்சி நல்லா புல்லை மக்க வச்சுட்டு திரும்ப ஒரு முறை ஓட்டி திரும்ப தண்ணி கட்டி அதை தேங்க வச்சிடணுங்க. தேங்க வச்சோன்னா அந்த புல்லு எல்லாமே மக்கும். நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள், மண்புழுக்கள் எல்லாமே புல்லெல்லாம் அதை மக்க வைக்குங்க. அதன் பிறகு நம்ம ஓட்டி தண்ணி நல்லா ஃபுல்லாக தேங்க வச்சிட்டோம்னாக்கா தெளிஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம விதை நெல் விட்டோம்னாக்கா அது நல்லா முளைஞ்சி வரும். ஒரு தெளிவான பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். அது முளைஞ்சி வரக்குள்ளே பில்லுலாம் அதிகமாக வராது. நம்ம எந்த அளவுக்கு ஓட்டி தண்ணி தேங்க வச்சு மக்க வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பில்லும் வராதுங்க. அதுக்கப்புறம் எப்படி முளைஞ்சி வருதுன்றதை பற்றி இது தொடர்ச்சியாக பார்க்க பார்க்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் நல்ல நேரம் பார்த்து தாங்க செய்வோம். எப்பவுமே நம்ம ஒரு விவசாயம் செய்ய போகிறோம், அது நல்ல நேரம் பார்த்து செய்கிறதுல தப்புலாம் இல்லைங்க. நமக்கு நல்ல மகசூலும் தரும், நல்ல ஒரு விளைச்சல். அதனால் அதுக்கு பூஜை இட்டு நல்ல நேரம் பார்த்து செய்வது ரொம்ப முக்கியம். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களும் கமெண்டில் சொல்லுங்கள்.